பூராட நட்சத்திரக்காருமே வந்து அந்யூன்ய ராசி தான். அவங்க லைஃப் பார்ட்னர், தொழில் பார்ட்னராக இந்த நட்சத்திரக்கார் வந்தாலும் இவங்களோட அன்பு நட்புகள் சேரும். அதே மாதிரி விருச்சிக லக்கணம் மேச லக்கணம், அதே விருச்சிக ராசி மேச ராசி, ரிஷப ராசி துலா ராசி, இந்த ராசிகள் சேர்ந்தாலும் சுக்கிரன் செவ்வாய் சேரும். எப்படி இத்தனை கான்செப்ட் வச்சு தான் ஒரு மனிதன் வந்து வாழ்ந்திருக்காங்க. இத்தனை காலம் தெரியாமே போச்சு பாருங்க.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
ஆ கரெக்டு தானுங்கம்மா.
கரெக்டுதாங்க ஐயா.
ஆ அப்போது சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையில் உங்களுக்கு இவ்வளவு ரகசியங்கள் கிடைக்கிது. நான் அதனால தான் யூடியூப்பில் ஒரு பரிகாரம் கொடுத்துருப்பேன். கணவன் மனைவி ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தா அவங்க ரெண்டு பேரும் கட்டில் சுகம், குடும்ப சந்தோஷம், தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது முகூர்த்த புடவையும் முகூர்த்த வேஷ்டி துண்டும் இருக்கும். அதை ஒரு நாள் பீருவாவிலேருந்து எடுத்து உங்களுடைய கல்யாணத்தன்னைக்கு நீங்கள் எந்த நாள் கல்யாணம் பண்ணீங்களோ அந்த நாள் அன்னைக்கு ரெண்டையும் சேர்ந்து ஒரு முடிச்சு மூணு முடிச்சு போட்டு அதுக்குள்ளே துவரம் பருப்பு ஒரு கிலாவும் மொச்சப்பயிறு ஒரு கிலாவும் பிடிச்சி சாமி கும்பிட்டு என் கணவன் மனைவி இதே வீட்டுக்குள்ளே நாங்கள் அன்னைக்கு எப்படி சேர்ந்தோமோ அதே மாதிரி இன்றைக்கி சேரோம்னு நினச்சி மொச்சப்பயிருக்கு வந்து சுக்கிரன் இருபது வருஷங்கிறது இருபது நாளும், செவ்வாய் என்பது ஏழு வருஷம் ஏழு நாளும், இருபத்தி ஏழு நாள். இதுதான் இருபத்தி ஏழு நட்சத்திரமாக இயக்கி கொண்டு வந்திருக்குது. இருபத்தி ஏழு நாளுக்குள்ளே இதை நீங்கள் கரெக்டாக வச்சு டெய்லி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா பூஜை ரூமில் கணவன் மனைவி அந்யூன்ய உறவில் சேர்ந்துருவாங்க. எப்படி?
சூப்பர். துவரம் ஏழு கிலோ ஏழு கிலோங்க ஐயா. மொச்ச ப மொச்ச பயிர் வந்து இருபது கிலோங்களா?
ஏழு கிலோவே வேண்டாங்க, ஒரு ஒரு கிலோ போதும். இருபத்தி ஏழு நாள் தீபம் போடுங்கன்னு சொன்ன வீட்டில்
ஏ மொச்ச பயிறு ஒரு கிலோங்களா?
மொச்சப்பயிறு ஒரு கிலோ,
ஒரு கிலோ.
அப்புறங்க மொச்சப்பயிறு ஒரு கிலோ, அடுத்தது
வேட்டி
துவரம் பருப்பு ஒரு கிலோ.
துவரம் பருப்பு.
ஆமாம், துவரம் பருப்பு ஒரு கிலோ, மொச்சப்பருப்பு ஒரு கிலோ, ரெண்டு கிலோவை ஒரே துணிக்குள்ள ரெண்டு துணியும் சேலையும் வேஷ்டியும் ஒரு ரெண்டையும் ஒன்றா மேலே கீழே விரித்து ரெண்டு கிலோவை கொட்டி ஒரு மூட்டை மாதிரி கட்டி பூஜை ரூமில் வச்சு இது வரைக்கும் நீங்கள் கல்யாண நாளுடைய அந்த புடவையும் அந்த வேஷ்டியிலையும் நீங்கள் வாழ்ந்த உணர்வை நீங்கள் நினச்சி பார்க்க பார்க்க விளக்கும் போட போட நாம் இப்படி வாழ்ந்த வாழ்க்கை சேரணும்னு உங்களோட எண்ணமே பிரதிபலித்து நீங்கள் சந்தோஷமாக சேர்ந்துருவீங்க.
ரெண்டு கிலோ.
எப்படி?
அருமையான பரிகாரங்க ஐயா.
சூப்பர் ஐயா,
ம்
சூப்பர் ஐயா.
அப்போது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்கள் இருக்குதா இல்லையா? எல்லாமே நீங்கள் வந்து சினி சினிமா உலகம் சினிமா உலகம் அதில் எல்லாம் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கணும்.
இருக்கு.
பாருங்கள், தாமரை தாமரை என்ன நட்சத்திரம் யாராவது தெரியுமா?
பூச நட்சத்திரங்க ஐயா?
தாமரை சுவாதி தானம்மா? தாமரை என்றைக்குமே சுவாதி நட்சத்திரம். அம்மா அந்த சுவாதி நட்சத்திரங்கிறத எப்படி எடுப்பீங்க? பூச நட்சத்திரம் வந்து சனியோட நட்சத்திரம். சரி, அப்படின்னா பணம் என்ன நட்சத்திரம் சொல்லுங்க? பணம் என்ன கிரகம்?
சுக்கிரன்
பண சுக்கிரன். அப்போ காலச்சக்கரத்துக்கு சுக்கிரன் வந்து துலா ராசியில, சுவாதி நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குது?
சுக்கிரன் ஐயா சுவாதி நட்சத்திரம். துலா ராசி. துலால.
துலா ராசியில் இருக்குது. துலா ராசியில சுக்கிரன் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் என்பது காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடம் என்பது சுக்கிரனோட வீடு. எப்படியாவது சாமி ஒரு மகாலட்சுமி என்னோட வீட்டுக்கு வந்துட்டாலே இந்த கண்ணை மூடிடுவேன்னு இந்த வயசானதுக்கெல்லாம் சொல்கிறது காரணமே, மேசத்துக்கு ஏழாம் இடம் வந்து சுக்கிரன். சுக்கிரன் என்பது பணம். அந்த பணம் வந்து மகாலட்சுமி தாமரை மேலே குடியிருக்கிறனால தான் மகாலட்சுமி சுவாதின்னு வச்சுக்கிறாங்க. எப்படி?
ஐயா இன்னொரு டைம் சொல்லுங்க ஐயா. நீங்க இருக்குதுங்க ஐயா.
சூப்பர் ஐயா.
இல்லை, நீங்கள் ரெக்கார்டில் பின்னாடி கேட்டுக்கலாம், அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு டைம் போயிடும். நீங்கள் ரெக்கார்டில் அது அப்படியே இருக்கல்ல. இப்போது எது தெரியலையோ அதை மனசில் வச்சுக்கோங்க. சொன்னது வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் ஆயிரும். நீங்கள் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதை திருப்பி திருப்பி போட்டு கேட்டுக்கலாம். அதனால் இன்னும் அடுத்தடுத்து நம்ம போகிறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று சொல்கிறேன், சரிங்களாம்மா? அப்போது இப்போ நல்லா பாருங்கள், சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி. இந்த சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமிங்கிறனால ராகு என்பது மிகப்பெரிய பிரம்மாண்ட பணம்னு சொன்னது காரணமே சுக்கிரன் வீட்டில் ராகு அந்த காலத்திலே முன்னோர்கள் வச்சதுனால தான் யார் ஜாதகத்திலெல்லாம் சுக்கிரனும் ராகும் சேர்ந்துருக்குதோ அவங்க சினி ஃபீல்டில் நல்லா வருவாங்க, கோடி கோடியாக பணம் சம்பாதிப்பாங்க, வறுமையில் இருந்தாலும் பணம் வந்து சேர்ந்தே இருக்கும். அதனால தான் சுக்கிரனை ராக கொண்டு போய் துலா ராசியில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. எப்படி?
சூப்பருங்க ஐயா.
அப்போது இப்போ மகாலட்சுமி வந்து இப்போ தாமரை வந்து பூச நட்சத்திரமாக இருந்தால் அப்போ பணம் வந்து சனியோட நட்சத்திரமானு கேட்குறேன் நான். பூ பூச நட்சத்திரம் இல்லை.
இல்லைங்க ஐயா, பணம் என்னோட
ஆ, அதனால தான் தாமரை. அப்போ சுவாதி நட்சத்திரம். அப்போ சுவாதி நட்சத்திரத்தில் துலா ராசியில் எந்த கிரக உச்சம்னு சொல்லுங்க பார்க்கலாம். துலா ராசியில் எந்த கிரக உச்சம்?
சனி பகவான். சனி உச்சம் ஐயா.
ஆ, அப்போ சனி உச்சம். அப்போது அந்த இடத்துல சனிக்கும் அப்போ தாமரைக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால தான் அன்னைக்கே பாட்டு எழுதிக்கிறாங்க, தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லை. கரெக்டா?
கரெக்டுங்க ஐயா.
ஆ, தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் எண்ணெய்க்கும் சண்டையே வந்ததில்லையா?
ஆமா ஆமா ஐயா, இந்த பாட்டு ரொம்ப அருமையா இருக்கு.
அப்போது யார் ஜாதகத்தில் எல்லாம் சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்குதோ அவங்களுக்கு கருப்பு பணம் உண்டு.
ராகும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறவங்க அசுர வளர்ச்சி யோகம். சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஜாதகத்தை படம் நடிச்சவங்களோடதெல்லாம் வாங்குங்க. சுக்கிரனுக்கும் ராகுக்கும் காம்பினேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டுங்களா? அதனால தான் சுக்கிரன் வீட்டில் ச சுக்கிரனும் சனி சேர்ந்தா பணம். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் சுக்கிரன் சனி பார்க்குதோ அவங்களுக்கு பிறந்ததுலேருந்து காசு வரும். எப்படி? பிறந்ததுலேருந்து காசு வரும். அதே போல் சனிதான் வேலைக்காரு. சனி போய் சுக்கிரனை பார்த்ததுன்னா பொண்டாட்டி வேலை வாங்குவாங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கு சொல்லுவார், துண்டு எடுத்துகிட்டு வா, எடுத்து வந்து கொடுத்துரு. மறுபடியும் ப்ரெஸ் எடுத்துகிட்டு வா, எடுத்து வந்து கொடுத்துரு. மறுபடி கொஞ்சம் தண்ணி வேலை அவர் கொஞ்சம் குண்டா கொண்டு வா. ஒரு ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. யார்? சுக்கிரனை மனைவி. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சனி போய் சுக்கிரனை பார்த்ததுன்னா சனி என்பது வேலையால், சுக்கிரனை பார்த்தா வேலை அவங்கள வாங்குவாங்க. எப்படி?
அருமைங்க ஐயா.
சூப்பர் ஐயா,
ஆனால் சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தால் நல்லது.
சூப்பர்.
சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கணும். அது வந்து கருப்பு பணம். அப்போ யாருக்கெல்லாம் சுக்கிரன் சனி இருக்குதோ, சுக்கிரன் சனி பார்க்குதோ, அவர் ஒரு நாளாவது நல்லா பணம் சம்பாரிச்சிருப்பார். ஒரு காலத்தில் விட்டுருப்பார், அதை கணக்கில் விட்டுருங்க. அவர் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது எண்ண முடியாத பணத்தை வாழ்க்கையில் சம்பாதிப்பார். கரெக்டுங்களா?
சூப்பருங்க ஐயா.
ஆ, அப்போது உண்மையாலுமே தாமரை என்ன நட்சத்திரம்?
கரெக்டுங்க ஐயா. சுவாதி நட்சத்திரம்.
Very good. அப்போ இந்த தாமரை யாருடைய நட்சத்திரத்துக்கு கையில் வச்சுருந்தா வீட்டில் வளர்த்துனா யோகம்னு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம்.
மகாலட்சுமி. மகாலட்சுமிங்களாங்க ஐயா?
இல்லை, தாமரை வந்து யார் வந்து வீட்டில் வளர்த்துனாலோ வச்சிருந்தாலோ டெய்லி தாமரை தீர்த்தத்தில் குளித்தாலோ முதல் யாருக்கு யோகம் அது?
சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி
கிடையாது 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 கிடையாது. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க தாமரை வீட்டில் வளர்த்துனாங்கன்னா கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க.
பரணி.
சித்திர நட்சத்திரத்துக்கு
யாருங்க?
தன தனத்தாரை ரெண்டாவது சித்திரை தனத்தாரை
சித்திர நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் தனதாரை. ஆ, எப்படி இங்க பிடிக்கணும் இந்த விஷயத்தை நீங்க நீங்க இங்க புடிங்க.
தனத்தாரை.
சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். சித்திர நட்சத்திரம் என்பது ரெண்டாவது நட்சத்திரம் வந்து சுவாதி. சுவாதி என்பது தாமரை. அந்த தாமரை அது மலர்ந்து நிற்கிற மாதிரி வீட்டில் ஒரு கார்டன் மாதிரி இருக்கிற வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு ஆறு அடிக்கு குழியை தோண்டி தாமரை குளத்துலேருந்து சேரை கொண்டு வந்து உள்ளே போட்டு தாமரை விதையை நாட்டு மருந்து கடையில் இருக்கிறத சாமி கும்பிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் விதையை போடுங்க. தாமரை குளமாயிரும். டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே தாமரை முகத்தில் முழிங்க, நீங்கள் தாமரை ஆயிருவீங்க. எப்படி?
அருமைங்க ஐயா.
வளருங்களா நம்ம மண்ணுல வச்சா?
வளருங்கம்மா, நம்ம ஊட்டியிலே இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க.
நீங்கள் தாமரை வளருமான்னு கேட்குறீங்களே, நீங்கள் குளத்துல, நம்ம ஊர் குளத்துல போய் தாமரை மலருது, எதேதோ ஊர்களுக்கெல்லாம் போகிற தாமரை மலருது. அதுபோல் நம்ம மண்ணில் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எந்த இடத்துல எல்லாம் தாமரை குளம் இருக்குதோ அந்த குளத்துல ஒரு நாள் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு பணத்தை பிடிச்ச பூடையே விலகிடும்.
ஆமாங்க ஐயா.
எப்படி?
சூப்பர் ஐயா,
ம்
சூப்பர்
தாமரை குளத்துல குளிச்சிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி தீர்த்தத்தில் நீங்கள் குளிச்சுட்டு வந்ததுக்கு சமம்.
சூப்பர் சூப்பர் ஐயா.
எவ்வளோ ஒரு அந்த காலத்தினுடைய வார்த்தைகளை எடுத்தால் எவ்வளோ சுவையாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வந்து யோகங்களை பூராமே நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திடணும்.
ஆமாங்க.
யோகங்களை பூரா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திடணும்.
இங்க மியூட் போடாம யாரோ பண்றாங்கய்யா, வண்டி சத்தம் கேட்டுட்டே இருக்குங்கய்யா. மியூட் போடாம இருக்காங்க யாரு பாருங்கய்யா.
ஐயா ஐயா கொஞ்சம் மீட் போட்டுக்குங்க ஐயா. அந்த கிராஸ் ஆகிறது வர்றது போகிறதெல்லாம் இருக்குது. அவங்களாம் பப்ளிக்கில் இருக்கிறவங்க கொஞ்சம் மீட்டில் போட்டுக்குங்க. அமைதியாக இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது. மீட் போட்டுக்கு மீட் போட்டிங்கன்னா இந்த ரெக்கார்டிங்கும் கூட உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக கிடைக்கும் பார்த்துக்குங்க. நீங்கள் காதில் வச்சு கேட்கும்போது சரசரன்னு வந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மாதிரியாக இருக்குது. ஒரு சில பேர் ஹெட்ஃபோன் போட்டு கேட்குறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு கீ முயின்னு கத்துச்சுன்னா நம்ம பேசுகிறது ஒரு பக்கம் இருக்கும், அந்த கீ முயினுக்கு. அதனால் ஒரு சில பேர் நீங்கள் வண்டி சத்தம் இருக்கிற இடத்துல உட்காந்துருப்பீங்க, அது உங்கள் சூழ்நிலை. அவங்கெல்லாம் வந்து மீட்டில் போட்டுட்டு நீங்கள் பேசாட்டியும் கூட அமைதியாக கேட்டிங்கனாலே உங்களுக்கு அடுத்து இந்த ரெக்கார்டிங் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் எல்லாத்துக்கும் போகும். சரி, இப்போது
ஐயா ரா ராகுங்கிறவர் எப்பவுமே வளர்ச்சியை மட்டும்தான் கொடுப்பாருங்களா ஐயா?
ஆமாம், ராகு வந்து வளர்ச்சி. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாம்புடைய கூடையில் பாம்பாட்டி வந்து வச்சுருப்பான் ஒரு பெட்டிக்குள்ளே. இந்த கூடையை திறந்தோடனே அது என்ன பண்ண சருன்னு எந்திரிச்சு நின்று சுற்றி முற்றி பார்க்கும். அப்போ எழுந்திரிச்ச உடனே வந்தோடனே ராகுன்னா வளர்ச்சி தானே.
ஆமாங்க ஐயா.
ஆ அதனால
அவரு கொடுப்பாங்க, திரும்ப எடுத்துருவாங்கன்னு சொல்றாங்க, அப்படிங்களா ஐயா?
இல்லை, அதெல்லாம் பொதுவான விதிகள், அதெல்லாம் ஜாதக கட்டத்தில் வர்றது. நம்மளுடைய அந்த உள்ளுணர்வோடு சொல்லக்கூடியது இதுதான். இந்த நாகதோஷம் நீங்கள் கேட்டதுனால ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க.
சரிங்க.
ஆனால் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க அத்தனை பேர்த்துக்கு கல்யாணம் ஆகுது. என்ன காரணம்?
தெரியலைங்க.
நான் ஒரு ஆதிகால பரிகாரம் ஒன்று கண்டுபிடிச்சி, என்னங்கம்மா
முதற்படி பூஜைகள், முறைப்படி பூஜை புனஸ்காரங்கய்யா.
ஆ, அது ஒன்று நடக்குதுங்க. நான் வந்து செலவில்லாத ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லி கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஆயிரம் கல்யாணம் நடக்குதுங்க. அதுக்கு என்ன காரணம்? நான் எப்பவுமே ராகு தோஷம் இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லிடுவேன். அது என்ன பரிகாரம் கேட்டீங்கன்னா, நீங்கள் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, புண்ணியத்தை வாங்க, நான் வேண்டான்னு சொல்ல. நீங்கள் கோயிலுக்கும் கூட போய் பாலாபிஷேகம் பண்ணுங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. அதை விட ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, ஒரு பதினெட்டு நாள் ஜாதகம் பார்த்ததுலேருந்து நீ ஒரு பதினெட்டு நாளுக்குள்ள எங்கேயாவது ஒரு பக்கம் பாம்பு வந்து ஏதோ ஒரு மூலையில் வண்டியோ ஆ எங்கேயோ ஒரு பக்கம் வ நசுக்கி செத்து கிடக்கு. எப்படி அது செத்து கிடக்கு. நீ அதை போய் பாதுகாப்பாக ரெண்டு மூணு பேர் கூட போய் அந்த செத்து போன பாம்பை நீ வந்து ஒரு குழியை தோண்டி அதுக்குள்ளே மஞ்சள், பால், பன்னீர், தேன் எல்லாம் ஊற்றி இந்த குச்சியிலேயே நீ இந்த பாம்பை எடுத்து, நான் மனசார என் போன ஜென்மத்தில் யாராவது உன்னை பாம்படிச்சு கொண்டிருந்தாலும் கூட நான் இறக்கத்தோடு நான் உன்னை அடக்கம் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு பாம்பு அனாதையாக செத்து கிடக்கிறத எடுத்து அடக்கம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பொண்ணு கல்யாண மூச்சு பிறக்கிற குழந்தைக்கு நாகதோஷம் வராது. எப்படி?
அருமைங்க ஐயா.
சூப்பருங்க ஐயா.
எல்லாம் அமைதி ஆயிட்டீங்களே எல்லாரும். நிறைய பேர் கா
ஐயா இதை கொண்டு ஐயா.
என்னங்க?
பெரிய விஷயங்கய்யா, பெரிய விஷயங்க, பெரிய விஷயங்க இது.
ஆ, அதாவது செத்து போன பாம்பை அனாதையாக விட்டு போட்டு நாகன் என்பது நல்லா யோசிங்க. மனுஷனை விட பாம்பை எடுத்து அடக்கம் பண்ணினாங்கன்னா அவங்க வம்சத்துக்கு ராகு கேது தோஷம் வராது, கருவில் குழந்தை களையாது, இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. இந்த ரகசியமெல்லாம் சும்மா சரமாரியாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா ஜோசி பார்க்க வந்தால் என்ன பரிகாரம் இதெல்லாம் யாருமே இது வரைக்கும் காதுலேயே எனக்கு சொன்னதே இல்லைங்கம்பாங்க. அந்த மாதிரி பரிகாரம் உங்களுக்கு லட்டு மாதிரி. அதனால தான் இன்றைக்கி ரெண்டு குரூப்பை ஓப்பன் பண்ணி விட்ருக்கிறதுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கிறீங்க தெரியல. இப்போ எத்தனை பேர் இருக்கீங்கம்மா?
இருபத்தி ஆறு பேர்.
என்னங்க,
இருபத்தி
இருபத்தி ஏழு பேர் இருக்கீங்க.
இருபத்தி ஏழு பேர்த்துக்கு இந்த யோகம் வந்திருக்குது பாருங்க. இருபத்தி ஏழு பேர் இருபத்தி ஏழு நட்சத்திரமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க.
நட்சத்திரங்கய்யா. ஆமா.
ஆ, யோகம். அப்போ இன்னைக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எப்பவுமே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இருபத்தி ஏழு பேர் வந்தாங்கங்கிறத இந்த ஜோசியத்தில் நீங்கள் கொண்டு வரணும். இவ்வளோ பேர் தான் வருவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு. அப்போது இருபத்தி ஏழு பேரில் ஏன் இருபத்தேழு வருது அப்படின்னா, இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு சொல்ல முடியுமா உங்களால்?
கேட்ட நட்சத்திரங்க ஐயா.
சரி, கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்?
புதன்ங்கய்யா.
இப்போ எதாவது மாற்றிட்டாங்களாமா இல்லை கரெக்டு தானா? புதன் தானா?
புதன்
ஆ சரி ரைட். புதன். புதன் திசை எத்தனை வருஷம்னு சொல்லுங்கள்.
பதினேழு.
பதினேழு.
பதினேழுங்கய்யா.
சரி, அப்போ இந்த கேட்ட நட்சத்திரத்துக்கு பயணம் பண்ணக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் வந்து எந்த ராசியில் நீசமாவார்?
விருச்சிகங்கய்யா.
விருச்சிகம். அப்போ விருச்சிக ராசியில் தான் கேட்ட நட்சத்திரம் இருக்குது. சந்திரன் அங்கே தான் நீசமாகிறார். சந்திரன் திசை எத்தனை வருஷம்?
ஆமாங்கய்யா.
சந்திரன் திசை எத்தனை வருஷம்னு சொல்லுங்கள்.
பத்து.
ஆ கே சு புதன் பகவானுடைய திசை பதினேழையும் பத்தையும் கூட்டினீங்கன்னா எவ்வளவு?
இருபத்தேழு.
அப்போ இன்னைக்கு சந்திரன் வந்து ரெண்டு கேட்டை ஓப்பன் பண்ணியே பயணம் இவ்வளவுதாங்கிறத சாஸ்திரமே சொல்லுது.
இருபத்தேழு.
எப்படி?
அரு
சூப்பருங்கய்யா.
ஆ இன்னைக்கு ஆ
சூப்பருங்க ஐயா.
சூப்பருங்கய்யா.
ஆ அங்கேயே பிறக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறிட்டு இருக்கிறீங்களா இல்லையாங்கிறத எங்கே எங்கே பிரச்சனை உதயமாகுதோ அங்கேயே தோண்டுங்க, பிரச்சனை அங்கேயே கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ யாராவது ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னேறிட்டு இருக்கிறீங்களா இல்லையான்னு இப்போ செக் பண்ணி பார்த்துடலாமா?
பார்க்கலாங்க ஐயா.
யா யாரோ ஒருத்தர் இப்போ இப்போ புதுசாக வந்தவங்களை கேட்டால் தான் தெரியும்.
பார்க்கலாம் ஐயா.
இப்போ புதுசாக வந்ததில் இவங்க சுமித்ரா தேவி அம்மா
சொல்லுங்க ஐயா.
நூற்றி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
மூணுங்க ஐயா.
சரி, இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
ஆறுங்க ஐயா.
ஆ
ஆறு.
ஆறு. இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
பன்னெண்டு.
ரைட்டு, மூணு ஆறு பன்னெண்டு சொல்லியிருக்கிறீங்க இல்லையா?
சூப்பர்.
சரி இருங்க, அப்படியே இருங்க, அமைதியாக இருங்க. அடுத்தது புதுசாக வந்தவங்க இன்னொரு அம்மா பேர் அம்சவல்லி அம்மா.
ஐயா சொல்லுங்கய்யா.
அம்சவல்லி அம்மா, நீங்கள் வந்து நூற்றி எட்டுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தி ஒன்பது.
சரி, இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
ஏழு.
ஏழு. இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
பன்னெண்டு.
ரைட்டு. இப்போ அம்சவல்லி அம்மா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஹை லெவலில் தொண்ணூற்றி ஏழுன்னு சொல்லி போட்டு அதுக்கு மேலே இவங்க போயிருந்தாங்கன்னா இன்னும் அடுத்த படி மேலே போயிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஏழு ஆறுக்கு வந்துட்டாங்க, அப்புறம் பன்னெண்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ மேலே போனவங்க கீழே வந்துட்டாங்க. இந்த சுமித்ரா தேவி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மூணு சொல்லிட்டாங்க, அப்புறம் ஏறு காலமாக ஆறு சொல்லிட்டாங்க, அப்புறம் மறுபடியும் ஏறு காலமாக பன்னெண்டு வந்துட்டாங்க. அப்போ இவங்க மேலே ம வளர்ந்து போகிறது கொஞ்சம் தெரியுது, இவங்க வளர்ந்தவங்க டவுன் ஆனது தெரியுது. கரெக்டுங்களா?
ஆமாங்க, உண்மைதாங்க.
ஆ இப்போ இது இதுலேயே உங்களுக்கு மொய் ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய விஷயத்தை வச்சே உங்களுக்கு சில விஷயம் கிடச்சிருச்சுங்களா?
ஆமாங்க.
அப்போ நீங்கள் இனிமேல் ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நம்மளை பற்றி விட்டுருங்க, நம்ம பற்றி யாராவது ஜாதகம் பார்க்க வந்தால் ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து ஒரு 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 விநாயகர் சுழி போட்டு, ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள், ஆ சுப்பிரமணி, ஒன்றுலேருந்து நூற்றி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னா எழுதுவார். மூணு நம்பர் சொல்லுங்கன்னா இவர் ஏறு காலமாக சொல்கிறாரா இறங்கு காலமாக சொல்கிறாரா வச்சு இப்போ அவர் டவுனில் இருக்கிறது உயர்ந்து இருக்கிறதுங்கிறது இதுலேயே தெரிஞ்சு போச்சுல்ல.
ஓ சொல்லலாங்க ஐயா.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகத்தை பரட்டிக்கிங்க. எவ்வளவு எளிமையாக போச்சு உங்களுக்கு.
அருமை.
ஐயா.
ஜாதகமே பார்க்காமையே அவருடைய நூற்றி எட்டுக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எட்டு நாலு நூற்றி எட்டு பாதம். இந்த நூற்றி எட்டு பாதத்தில் எந்த பாதத்தை பிடிச்சி வந்தார், எந்த பாதத்தை பிடிச்சி இறங்குனாருன்னு தெரிஞ்சு போச்சல்ல.
சூப்பருங்க ஐயா.
ஆ நம்மளுக்கு ஏறுகால நம்மளுக்கு ஏறுகால இறங்கு காலத்தை விடுங்க, வர்றவங்களுக்கு அழகா சொல்லாமல்லங்கிற.
அருமையான.
கண்டிப்பாங்க ஐயா.
கண்டிப்பாங்க.
நீங்கள் அந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்க. என்னங்க போன திசையில் சுக்கிர திசை சூப்பராக இருந்தானுங்க, இப்போ சூரிய திசை வந்ததுலேருந்து இப்போ கொஞ்சம் சரியில்லை, சூரிய திசை வந்து சரியில்லாமல் போச்சுங்க பாரு. அப்போ ஏறு காலத்துக்கு போயிட்டு இவர் இறங்கு காலம் சொல்லியிருப்பாரு, இங்கே திசா புத்தி அப்படித்தான் இருக்குங்கன்னு. எப்படி
சூப்பர்.
ஆ இப்படியெல்லாம் நீங்கள் வந்து சில விஷயங்களை நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா அது எவ்வளவு நல்லா இருக்கு மக்களுக்கு. கரெக்டுங்களா?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆ விதவிதமாக நீங்கள் ஜோசியம் சொல்லுங்கள், விதவிதமாக ஜோசியம் சொல்லுங்கள். யாராவது வந்து உட்கார்ந்தாங்கன்னா அவர் கால் மேலே கால் போட்டு பந்தாவாக உட்காந்தாருன்னா அவருக்கு பிரச்சனை முதல்ல அவர் வந்து தாக்குற பிரச்சனை எதுவுமே இல்லை, சும்மா ஜாலியாக ஜோசியர் ஏதோ நல்லா சொல்கிறேன்னு சொன்னார், என்ன கம்மி தானே ஒரு தச்சனை கொடுத்து பார்ப்போமே, சும்மா என்ன சொல்கிறான்னு பார்ப்பார். அப்போ அவர் கவலை இல்லாத மனிதர். அவருக்கு போய் நீங்கள் ஆழமாக ஜோசியம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஜோசியம் பார்க்கும்போதே ஜாதகத்தை விரிக்கும் போதே அவர் இப்படின்னு வச்சா என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு அந்த இது இருந்தாலே பெரிய பிரச்சனை மாட்டியிருக்கிறாங்க. பிரச்சனை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்கிறேன் நான். அப்போ அவங்க வர்ற ஸ்டைலை வச்சே ஜோசியம் சொல்லிடலாமல்ல.
கண்டிப்பாங்க ஐயா.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ அவர் நான் சொன்னேன், சாதகம் பார்க்க மனைவி உட்கார வச்சு போட்டு இருங்க பாத்ரூம் எங்கே இருக்குதுன்னு கேட்டார். பாத்ரூம் பின்னாடி இருக்குதுங்க. வெளியில் போய் ஒரு சிகரெட்டை பற்ற வச்சு சல்லு சல்லுன்னு ஊதுனார். நான் கேட்டேன், ஊதுறதெல்லாம் ராகு, அவருக்கு ராகு திசை நடக்குதுங்களாண்ணே. ஆமாங்க, எப்படிங்க ஜாதகம் பார்க்காமே சொல்கிறேன்னாரு. கொண்டாங்க ஜாதத்தின்னு வந்து பார்த்தா ராகு திசை. அப்போ அது என்ன பண்ணுது, அதை எடுத்து காமிக்குதுங்க என்ன. புரிஞ்சுங்களா?
அருமை அருமை.
உட்காந்துருக்கும்போது தலையை சொறிகிறாரு.
கண்டு
ஐயோ ஏங்க பேசுறீங்கிறாரு. அப்போ தலை சனி சனி தொடறாரு, அவருக்கு ஏழரை சனி நடக்குது. அப்போ ஒரு மனிதர்
சூப்பருங்க ஐயா.
அருமைங்க ஐயா.
என்னங்க
அரு
சூப்பரா சொல்றீங்க.
ஆ நம்ம இப்படி பார்த்துக்கிட்டே அவர் லைட்டாக அவங்கள பார்க்க மாட்டோம், இருந்தாலும் அப்படி உட்காந்துருக்கும் போது அப்புறம் நல்லா கடிச்சிட்டே இருப்பார். நல்லா இருப்பானா அப்படிம்பாரு. நல்லா இருப்பானா கலப்பார், நகத்தை கடிப்பார். நகத்துக்கு அதிபதி என்ன கிரகம்? ஆயுதம் என்ன கிரகம்?
செவ்வாய்ங்க ஐயா.
ஆயுதம் செவ்வாய். அதனால் நம்மளுக்கு ஆயுதமே புரண்டி வைக்கிறது ஆயுதம் வந்து பல்லு செவ்வாய்.
செவ்வாய்.
இந்த நகம் வந்து புரண்டி வைக்கிறது செவ்வாய். அதனால செவ்வாய் தான். நகத்தை கடிச்சு கடிச்சு துப்புனாருன்னா செவ்வாய் அவருக்கு வக்கரமாக இருக்குது. அதனால கடிச்சு கடிச்சு ரிவேஸில் துப்புவார். எப்படி?
சூப்பருங்க ஐயா.
அருமைங்க ஐயா.
ஆ
அருமைங்க ஐயா.
குரு நீசமானா குரு நீசமானா என்னங்க?
ஐயா, இந்த வகுப்பு நான் சங்கரன் கோவில்ல இருந்து கேக்குறேங்க ஐயா.
சங்கரன் கோவிலுக்கு வந்திருந்தேங்கய்யா. கரெக்டா வந்து ரூமுக்கு வந்த உடனே அவங்க கிளாஸ பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சுங்கய்யா.
ஆ
இங்க ஆமா, அதாவது நீண்ட நாளைக்கு அப்புறம் உங்களை எல்லாம் சந்திக்கிறது இன்னும் சந்தோஷமா இருந்தது. கிளாஸ் ஆரம்பிச்சது இன்னும் சந்தோஷமா இருக்குங்கய்யா.
ஆமாம், சந்தோஷங்க. அதான் அதான் பாருங்கள், எல்லாத்துக்கும் மக்களுக்கு அது வேணும் அல்லவா? அதனால் எப்பவுமே ஜாதக ரீதியாக அவர் வந்து உட்காந்துக்கிட்டு ஜாதகம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதுக்கு ஒரு சவுண்டு மீட்டில் போடுங்க ஐயா. அதாவது வந்து மெயினாக என்ன அப்படின்னா, ஒரு அது யார் இது எது சவுண்டு? ஆமாம் ஐயா, கொஞ்சம் மீட்டில் போட்டுங்களேன் ப்ளீஸ். அதனால் ஒரு சில பேர் இந்த மீட்டில் அவங்க பாட்டுக்கு வச்சுருவாங்க, அந்த அசால்ட்டாக ஏதாவது ஒன்று அங்கே இறைச்சல் கேட்கும்.
அவசியம் இல்லைங்க, வீட்டுல போட சொல்லுங்க ஐயா. எல்லாரும்
ஆமாம், எல்லாத்துடைய இதுவும் கெடும் பாருங்க. ம் ஆ அதனால்
சுமதிமா வீட்டுல போடுங்கம்மா.
அம்மா கொஞ்சம் ஆமாம் மீட்டில் போடும்.
சுமதிமா வீட்டுல போடுங்கம்மா.
அதாவது மக நட்சத்திரம் மாங்காயி, மாம்பழம் வந்து பூரட்டாதி. எப்படி மக நட்சத்திரம் மாங்காய், பூர நட்சத்திரம் வந்து பூரட்டாதி, சாரி பூரட்டாதி நட்சத்திரம் வந்து மாம்பழம். அப்போது சாதாரண ஒரு மாங்காயிங்கோட பழுத்துட்டா நட்சத்திரமே மாறுது. அதுபோல தான் மனிதனும் பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம், வளரும்போது அவரோட கேரக்டரே மாறுது. அதனால் எல்லாத்தோட கேரக்டரையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். நான் ஒருத்தர் சொன்னேன், சார் பொழப்புக்கு வழியே இல்லை, சதய நட்சத்திரக்கார ஜோசியம் பார்க்க வந்தார். எந்த ஊருக்கு போனால் பொழைக்கலான்னு கேட்டார். சேலம் போகிறீங்களான்னு கேட்டேன். ஏன் சார்னாரு. சேலம் வந்து மாம்பழம் ஃபேமஸ்ஸு, அதனால் நீங்கள் அங்கே போய் மாம்பழம் வியாபாரம் பண்ணுங்கண்ணா. இன்றைக்கி அவர் மாம்பழம் வியாபாரம் பண்ணுறாரு, பெரிய ஆள் ஆகிட்டார். என்ன காரணம்னா, சதய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? சதய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன?
போடாதீங்க ஐயா.
பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் மாம்பழம். ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கி டெய்லி மாம்பழம் விற்கிறாரு அவர். ஒரு டெய்லி ரெண்டு வண்டி விற்கிது, ராஜபோகமாக வாழ்கிறாரு. சேலம் மாம்பழம் ஃபேமஸ்ஸு, அதனால சேலம் மண்ணில் வாழ்கிறாரு. பரிகாரமே இவ்வளவுதாம்மா.
அருமைங்க ஐயா.
அதாவது அந்த காலத்தில் ஊர் அறிஞ்சு வாழுங்கன்னு சொன்னாங்க. அது எதுக்கு சொன்னாங்க தெரியுங்களா? நீங்கள் பொழைக்கிற ஊர் எந்த ஊர் உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அங்கே போய் வாழுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னதுக்கு காரணம். கண்ட இடத்துல நம்ம துணி இல்லாமல், நம்ம சாப்பாடு இல்லாமல், துணி இல்லாமல் அங்கங்கேயோ தூங்கி கிடக்கிறத விட நம்ம நட்சத்திரம் பார்த்து அறிஞ்சு நம்ம சேலம் வந்து பூரட்டாதி நட்சத்திரமாக இயங்குது. அதனால தான் நம்ம தமிழ்நாட்டில் மாம்பழம் என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டால் பலா மாம்பழம் வந்து சேலம் வந்து மாம்பழம் ஃபேமஸ்ஸு. அதானுங்கம்மா.
ஆமாங்க ஐயா.
சேலம் வந்து மாம்பழம் ஃபேமஸ்ஸு.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அப்போ பூரட்டாதி நட்சத்திரமாக தான் இயங்குது. அப்போ நல்லா பாருங்கள், சேலம் பூரட்டாதி நட்சத்திரமாக இயங்குதுன்னா அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு, குபேரன் பிறந்த நட்சத்திரம் பூரட்டாதி. அப்போது சதய நட்சத்திரக்காரு சேலம் போய் அவர் புலத்தனம் பண்ணாருன்னா எந்த ஊர்லேருந்தோ போய் அங்கே அண்ணா அவர் குபேரனாடு சொத்து சேர்த்துவாருன்னு சொல்லுது. எப்படி?
அருமைங்க ஐயா.
இதெல்லாம் நம்ம ஜோசியர் மட்டும்தான் உங்களை வழிகாட்டி கொண்டு போக முடியும். ஜோதிடத்துக்குள்ளே தான் இவ்வளவு ரகசியங்கள் புதஞ்சிருக்குது. இது எல்லாமே ஒரு ரகசியம்தான். அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுங்க? ஜோதிடத்தில் சொல்லாத உலகத்தில் வார்த்தைகள் எதுவுமே கிடையாது. எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்தில் சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து இப்போ சர்க்கரை இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
போடு, லைனை போடு. இதெல்லாம் தெரியும்.